வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. iPhone 17, iPhone 17 Pro இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக இருக்கிற நியூஸ் இதுதான். இளைஞர்கள் எல்லாருமே இதுதான் லேட்டஸ்ட், இதுதான் வாங்கணும்னு சொல்லி விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. சந்தோஷம். அதே சமயம் நிதி சம்பந்தமாக ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேங்க. நீங்கள் ஐஃபோன் 17 வாங்குறீங்களோ வாங்கலீங்களோ அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்னாலுமே தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு சின்ன இன்றைக்கி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு வேடிக்கையான ஒரு விஷயத்தை பார்த்தா அதுதான் இங்கே பப்ளிஷ் பண்ணியிருக்க பாருங்கள். ஒரு ஃபோன் வாங்குகிறோம், அது என்ன காஸ்ட்லியான ஃபோன் வாங்கினா கூட அது ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு அது கிட்டத்தட்ட பயன்பாட்டுக்கு இல்லாத மாதிரி சூழ்நிலை ஆகிடுது. ஆனால் இதுக்கு பதிலாக அதே அமௌண்ட்டுக்கு ஒருத்தர் மாடு வாங்கினார்னா அந்த மாட்டிலேருந்து அவருக்கு ரெகுலர் வருமானம், பால் கறந்து விற்று வருமானம் கிடைக்கிறது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது 2 வருடங்கள் கழித்து பார்க்கும்போது 2 குட்டி போடுவது இன்னும் பெருகுது, ரைட்? ஸோ ஒன்று வந்து டிப்ரிஷியேட்டிங் அசெட், ஒன்று அப்ரிஷியேட்டிங் அசெட், ரைட்? இது மாடுங்கிறதுக்காக மட்டும் இல்லைங்க, இது எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலீடுகள். முதலீடுகள் நீங்கள் பண்ணும்போது அது உங்களுக்கு பெருகும்போது அந்த முதலீடுகள்லேருந்து வர வருமானத்தை நீங்கள் வாங்குறதுனால தான் நான் கடன் வாங்கி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம செலவு பண்ணுறது யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ எப்போ நீங்கள் இதை வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மொத்த வருமானத்தில் அது வந்து ஒரு 15 நாள் சம்பளத்துக்குள்ளே இருந்தால் நீங்கள் வாங்குறது ஓகே. இல்லை அந்த மாதிரி ஒரு 10 மடங்கு உங்கள்கிட்ட சேவிங்ஸ் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக வாங்குறது ஓகே. அப்படி இல்லாமல் ஒருத்தவங்க வாங்குறாங்க அப்படின்னா ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். அது நிதி சம்பந்தமான ஒரு தவறாக இருக்கிறது. ஸோ கடன் வாங்கி வாங்காதீர்கள். உங்களுடைய சேமிப்பு மூலமாக, உங்கள் முதலீடு மூலம் வாங்கும்போது அது உங்கள் எதிர்காலத்துக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.